Hi friends, welcome to kurinji.com. நமக்கு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு 3 பொருள் இருந்தால் போதுங்க, சட்டுன்னு இந்த ஸ்வீட் பண்ணிடலாம். அதே சமயம் இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சுருக்கலாங்க, கெட்டு போகாது. இப்போ இதுக்கு நான் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துகிட்டு வெறும் கடாயில் போட்டு நல்லா மிதமான தீயில் நல்லா வறுத்து எடுக்க போகிறேன். நம்ம எந்த அளவுக்கு வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த கோதுமை மாவோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காதுங்க. கோதுமை மாவு பாதி வறுபட்டு வாசனை வர ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல், இது வந்து டெசிகேட்டட் கோகோனட் பவுடருங்க. இதே நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்க்க போகிறீங்கன்னா தனியாக வறுத்து சேர்த்துக்கலாம். இது டெசிகேட்டட் கோகோனட் பவுடர், நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணது தான் இது. இதை எப்படி செய்கிறதுன்னு நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ அந்த தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா வறுத்து ரெண்டையுமே ஒரு பிளேட்டில் தனியாக ஆற விட்டுடலாம். இப்போ அதே கடாயில் நம்ம எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையும் அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு ஒரு சிட்டிகை உப்பு, 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவு அரை கப்பு தேங்காய் துருவல் சேர்த்தோம். அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு தான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது சரியான அளவில் இருக்குங்க. இப்போ இது நல்லா கரைஞ்சி கொதித்து ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ பிகினர்ஸுக்கெலாம் கம்பி பதம் பார்க்க தெரியலன்னா இந்த மாதிரி நுரைச்சி வருது பாருங்கள். இந்த டைமில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஒரு கம்பி பதம் வந்திருக்கும். இப்போ ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம ரெடியாக வறுத்து ஆற வச்சுருக்கக்கூடிய கோதுமை மாவு தேங்காய் துருவல் இந்த பவுடரை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே சேர்த்துக்கிட்டே இருந்தோம்னா கட்டி தட்டாமல் இருக்கும். இது நம்ம நல்லா வறுத்துட்டதுனால இது நம்ம அப்படியே போட்டாலுமே கூட உங்களுக்கு அந்த உருண்டை கட்டுறதெல்லாம் வராதுங்க. நல்லா அந்த தேங்காயும் கோதுமை மாவோடு சேர்த்து வறுபடும் போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இது நீங்கள் கோதுமை மாவில் தான் செஞ்சுருக்கீங்கன்றதை யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இது. நல்லா மிதமான தீயில வச்சு கோதுமை மாவை நல்லா வறுத்துட்டிங்கன்னா அந்த கோதுமை மாவோட பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்காது. வாயில் வச்சோன்னு அப்படி கரைஞ்சிரும். இப்போ நல்லா இது கெட்டிப்பட்டு வர ஆரம்பிக்கும் போது இந்த டைமில் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்குங்க. இதுவும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு இது நெய் தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயிலோ அல்லது சன்ஃப்ளவர் ஆயிலோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அந்த நம்ம திருப்பும் போது பார்த்திங்கன்னா அந்த அடிப்பாகம் இந்த மாதிரி வெள்ளையாக நுரைச்சி வருது பாருங்கள். இந்த டைம் வரும்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் அந்த கடாயோட சூட்லேயே நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் அது நல்லா கெட்டிப்பட்டுடும். இந்த மாதிரி கெட்டிப்பட்டு வந்ததுக்கப்புறமா இதை ரெடியாக ஒரு பிளேட்டில் நெய் அல்லது எண்ணெயை தடவி வச்சுருந்தீங்கன்னா அந்த பிளேட்டுக்கு இதை மாற்றிடுங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டுங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
நம்ம கடைங்களில் 500 ரூவா 600 ரூவா போட்டு வாங்குகிற அளவுக்கு அந்த ஸ்வீட்டெல்லாம் விடவே இது ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்வீட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை அந்த பிளேட்டில் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலாவோ அல்லது ஒரு ஸ்பூனோ நெய் அல்லது எண்ணெய் தொட்டுட்டு நல்லா சமன்படுத்திடுங்க. சமன்படுத்திட்டு இந்த மாதிரி தட்டி வச்சிட்டோம்னா இது கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு ஆறுனதுக்கப்புறமா நமக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டுடுங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மணி நேரமாவது அப்படியே விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பர்ஃபி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை எடுக்கிறேன். நான் இதை கட் பண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஆகுது. இப்போ நம்மளோட கோதுமை மாவு தேங்காய் பர்ஃபி ரொம்ப சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பர்ஃபி ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.